ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் சீறிய தென்றலவளை சிறைக்கொண்ட சினமவன் நாவல் பகுதி பதினான்கு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சங்கீதா பயணித்த அந்த ஆட்டோ வரும் சாலைக்குள் காரை நுழைத்த ரத்னவேல் காரை ஓரமாக நிறுத்திவிட்டு காரில் இருந்து இறங்கி அந்த ஆட்டோவுக்கு கை காட்ட அவன் அருகில் வந்து நின்றது ஆட்டோ. சாரி சார், சவாரி வராது. கார் ரிப்பேர்னா நான் ஸ்டாண்டுக்கு போயிட்டு வேற ஏதாவது ஆட்டோவை அனுப்பி வைக்கிறேன் சார், ஆட்டோ டிரைவர் கூற. இல்லன்னே, நீங்க இப்போ ஒரு பொண்ணோட சவாரி போனீங்கல்ல, அந்த பொண்ணை எங்க இறக்கி விட்டீங்க? அந்த பொண்ணா? அந்த பொண்ணு அழுதுட்டே இருந்தது தம்பி, ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். நான் பேச்சு கொடுத்தேன், ஆனா பேசவே இல்ல. இங்க இருந்து அரை கிலோமீட்டர் தள்ளி ஒரு வீடு பாதி கட்டி அப்படியே நிக்குது. அந்த வீட்டு முன்னாடிதான் அந்த பொண்ணு இறங்குனாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணா? ஆமாண்ணே. சீக்கிரமா போய் பாரு தம்பி, ஏதாவது செஞ்சுக்க போகுது. எனக்கு டைம் இல்ல. நாளைக்கு நைட் நான் அமெரிக்கா போறேன் தம்பி. சென்னையில இருந்து பிளைட்டு. நான் இப்ப இங்க இருந்து கிளம்பி ஆகணும். என்னுடைய மகன் அங்க இருக்கான். எனக்கும் அங்கேயே ஒரு டிரைவர் வேலையை ஏற்பாடு பண்ணிட்டான். நீங்க போய் அந்த பொண்ணை சீக்கிரமா பாருங்க தம்பி. சரி, நான் போய் பாக்குறேன் என்று கூறியவன் வேகமாக வந்து காரில் ஏறி அமர்ந்தான். கார் மின்னலாக காற்றை கிழித்து கொண்டு பாய்ந்தது. அரை கிலோமீட்டர் தாண்டி அந்த ஆட்டோ டிரைவர் கூறிய இடத்தை அடைந்த ரத்னவேல் காரை ஓரமாக நிறுத்திவிட்டு வேகமாக அந்த வீட்டிற்குள் வந்தான். அந்த வீட்டின் ஒரு மூலையில் ஏதோ எரிந்து அடங்குகிறது. என்ன என்று அவன் ஓடி வந்து பார்க்க ஏதோ ஒரு செல்போன் தீயில் கருகி கொண்டிருக்கிறது. சங்கீதா, சங்கீதா என்று அழைத்தபடியே அந்த வீட்டின் ஒவ்வொரு அறையாக அவன் ஏறி இறங்க ஒரு அறையில் அதோ வீழ்ந்து கிடக்கிறாள் சங்கீதா. ஓடி வந்து அவளை வாரி எடுத்தவன் அவள் வயிற்றிலிருந்து ரத்தம் கசிவதைக் கண்டு திடுக்கிட்டு அவளை அப்படியே தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு செல்ல முயல, என்னை எங்க கூட்டிட்டு போறீங்க? ஹாஸ்பிட்டலுக்கா? நீங்க நினைச்சாலே என்னை காப்பாத்த முடியாது. வாழுற தகுதியை இழந்து நிக்கிறேன்னா சாகணும்னு முடிவு பண்ணிட்டேன். என்னுடைய இந்த மரணத்துல யாருக்கும் எந்த பங்கும் இல்ல. நான் மட்டும்தான் முழுக்க முழுக்க காரணம். யாரும் தேவையில்லாம என் மரணத்தால பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் என் செல்போனை கூட எரிச்சிட்டேன். நீங்க இங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல, ஆனா வந்துட்டீங்க. கடைசியா உங்களை பாக்குற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. நீங்க இங்கிருந்து போயிடுங்க. தேவையில்லாம இந்த விஷயத்துல சிக்கி உங்க வாழ்க்கையை நீங்க நாசம் பண்ணிக்க கூடாது. நான் இப்படி ஒரு முடிவை தேடிக்கிட்டேன்னு நீங்களும் தப்பான எந்த முடிவுக்கும் வரக்கூடாது. நான் உங்களை நேசிக்கிறேன், உயிரா நேசிக்கிறேன். சாக விரும்பாம இருந்தும் செத்து போறேன். ஆனா உங்க இதயத்துல ஒரு மூலையில நீங்க இந்த பூமியில வாழுற வரைக்கும் வாழணும்னு ஆசைப்படுறேன். நீங்க இங்கிருந்து கிளம்புங்க. உன்னை இப்படியே விட்டுட்டு நான் எங்க போறது? எதுக்காக இந்த அவசர முடிவு?
சொல்ல விரும்பல. அவளை தூக்கி கொண்டு வந்து காரின் பின்னிருக்கையில் கிடத்தியவன் காரை மின்னலாக ஓட்டி சென்றான். என்னை காப்பாத்த உங்களால முடியாது. என்னை எங்கேயாவது வழியில போட்டுட்டு போயிடுங்க. இல்லனா இங்க தேவையில்லாம மாட்டிக்கிட்டு முழிக்கணும். நீ என்ன உளறிட்டு இருக்க? நான் வாழ விரும்பல. அவன் திரும்பி பார்க்கும்போது கையில் வைத்திருந்த அந்த கண்ணாடி துண்டால் கழுத்தை கிழித்து கொண்டாள் சங்கீதா. காரை ஓரமாக நிறுத்திவிட்டு பாய்ந்து வந்தவன் அவளை வாரி அணைத்துக் கொண்டான். அவன் கரங்களிலேயே துடிதுடித்து இறந்து போனாள் சங்கீதா. அவள் இறந்து விட்டாள் என்பது உறுதி. ஆனாலும் அவளை மருத்துவமனையில் கொண்டு சேர்க்க வேண்டும். உயிரின் துடிப்பு அந்த உடலில் இருந்தால் அவள் கண்டிப்பாக காப்பாற்றப்பட வேண்டும் என்று நினைத்தவன் மீண்டும் காரின் டிரைவர் சீட்டில் ஏறி அமர்ந்தான். அவனது கார் வேகமாக மருத்துவமனையை நோக்கி பாய்ந்தது. ஆனால் மனதில் பயம். தேவையில்லாமல் தன் வீட்டாரும் தன்னால் அவமானப்பட்டு நிற்க வேண்டுமா என்ன? மருத்துவமனையை அவன் நெருங்கிவிட்டான். ஆனால் பயம் காரணமாக காரை ஒரு ஓரமாக நிறுத்தியவன் மீண்டும் பின்னிருக்கைக்கு வந்து சங்கீதாவை பரிசோதித்தான். அவள் உடல் சலனமற்று கிடக்கிறது. அவள் உயிர் பிரிந்து நேரமாகிவிட்டது என்று அவனுக்கு தெளிவாகவே புரிகிறது. மனமில்லா மனமோடு அவளை தூக்கி சாலையோரம் இருந்த புல்வெளியில் கிடத்திவிட்டு நிறைந்த விழிகளோடு காரை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து நகர்ந்தவன் சிறிது தூரம் வந்ததும் வழிபோக்கர் ஒருவரிடம் அவசரம் என்று கூறி அவரது செல்போனை வாங்கி போலீசுக்கு தகவல் கொடுத்தான். அருகில்தான் காவல் நிலையம் இருக்கிறது. கண்டிப்பாக சங்கீதாவை அரசு மருத்துவமனைக்கு தான் கொண்டு வருவார்கள் என்று அவனுக்கு தெரியும். அவன் நேராக அரசு மருத்துவமனைக்கு வந்து சங்கீதாவின் வரவுக்காக காத்திருந்தான். அவன் எதிர்பார்த்தது போன்றே சில நிமிடங்களிலேயே காவலர்கள் சங்கீதாவின் உடலோடு மருத்துவமனையை அடைந்து விட்டனர். அவளை பரிசோதித்த மருத்துவர் அவள் இறந்து நாற்பது நிமிடங்களுக்கு மேலாகிவிட்டது என்று கூறிவிட எதிர்பார்த்த பதிலே ஆனாலும் அவன் இதயம் வேதனையில் துடித்தது. அதற்கு மேல் தான் அங்கு நின்றால் கண்டிப்பாக இதில் சிக்கிக் கொள்வோம் என்பதால் காரை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டான் ரத்னவேல். அதன் பிறகு அவன் சிவகாசி வந்ததே இல்லை. ஏதாவது வேலையாக அவனை சிவகாசி செல்லுமாறு அப்பாவோ அண்ணனோ கூறினால் கூட அவர்களது அலுவல் வேலையை தான் ஏற்றுக்கொண்டு அவர்களில் யாரையாவது சிவகாசி அனுப்பி வைப்பான். ரத்னவேல் கூறிய அனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தான் சக்தி. கண்ணீர் விட்டு அழுகிறான் ரத்னவேல். என்னாலதான் என்னுடைய சங்கீதா இருந்தா. நான் தான் அவளை கொன்னுட்டேன். நான் தான் பாவி. ஆனா சக்தி, அவளை ஏமாத்தணுன்ற எண்ணம் எனக்கு இருக்கல. அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் நான் நினைச்சேன். ஆனா எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்துட்டு அவ போயிட்டா. என்னால வாழவும் முடியல, சாகவும் முடியல. என்னால நம்ம குடும்பமானம் போயிடும்ன்ற பயத்துலதான் நான் இப்பவும் அமைதியா இருக்கேன். இத உன்கிட்ட சொல்லும் போது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு. ஆனா என் சங்கீதாவை நினைக்கும் போது என் உயிரே போற மாதிரி இருக்கு. ரத்னவேல் தரையில் குப்புற வீழ்ந்து அழ அவனை எப்படி தேற்றுவது என்று அறியாது திகைத்த சக்திக்கு எதுவுமே புரியவில்லை. அது எப்படி அவங்க எந்த ஒரு காரணமும் இல்லாம தற்கொலை பண்ணிப்பாங்க?
அதுவும் அண்ணன் பொண்ணு கேட்டு வர்றதா சொன்னதுக்கு அப்புறமா எதுக்காக அவங்க தற்கொலை பண்ணிக்கணும்? எதுவும் புரியாமல் தன் மூளையை கசக்கி யோசித்தவன் அண்ணனோட ரூம்ல இருந்து இவங்க வெளியே போனதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி வந்திருக்காங்க. அந்த கேப்ல ஏதோ நடந்திருக்கு. அது என்ன அது என்னன்னு தெரிஞ்சாதான் இந்த கதைக்கு ஒரு பினிஷிங் இருக்கும். இப்ப அண்ணன் சொன்ன இந்த கதையை அப்படியே போய் இசைக்கிட்ட சொன்னா அவ கண்டிப்பா நம்ப மாட்டா. ஏன், நான் கூட தான் நம்ப மாட்டேன். ஆனா ரத்னவேல் என்னுடைய அண்ணன் ஆனதால அவனை பத்தி எனக்கு தெரியும்ன்றதுனால நான் இதை நம்புறேன். ஆனாலும் இசைக்கிட்ட இதை சொல்லிதான் ஆகணும், வேற வழியே இல்ல. ரத்னவேல் இப்போதும் தரையில் குப்புற வீழ்ந்து அழுது கொண்டுதான் இருக்கிறான். அவன் தோளை தொட்ட சக்தி, அண்ணா நீ தேவையில்லாம உன்னுடைய மனசு போட்டு குழப்பிக்காத. நீ உன்னுடைய காதலியை தொட்டது தப்புதான். ஆனா அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீ ஆசைப்பட்ட, கல்யாணம் பண்ணிக்கிறதாவும் சொன்ன, அதையும் மீறி அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னா இதுல உன் தப்பு எதுவும் இல்ல. அவங்க கடைசியா சொன்ன அந்த வார்த்தையை மட்டும் நீ மறந்துடாத. நீ வாழ்ந்து அவங்களையும் வாழவை. நீ உயிரோட இருக்கிற வரைக்கும் உன் மனசுல ஒரு மூலையிலையாவது அவங்க வாழணும்னு ஆசைப்பட்டாங்கல்ல, அதனால நீ உன்னுடைய வாழ்க்கைய நிம்மதியா சந்தோஷமா வாழப்பாரு. அதே மாதிரிதான் அவங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அவங்க மரணத்துக்கு முழுக்க முழுக்க அவங்க மட்டும்தான் காரணம், வேற யாரும் அவங்க மரணத்தால தண்டிக்கப்படக்கூடாதுன்னு அவங்க ஆசைப்பட்டிருக்காங்க. அதுல இருந்தே நீ நிரபராதின்னு உனக்கு புரியலையா? தேவையில்லாம உன்னுடைய குற்ற உணர்ச்சியால உன் வாழ்க்கையையும் கெடுத்து ஆனந்தி வாழ்க்கையும் கெடுக்காத. அண்ணி உன்னை உயிரா நேசிக்கிறாங்க, அவங்க கூட சந்தோஷமா வாழுற வழியை பாரு. உன் காதல் தோல்வியை தழுவிடுச்சுன்னு சொல்லி உன்னை காதலிக்கிற ஆனந்தியை தண்டிக்கிறது பெரிய முட்டாள்தனம். ஆனந்தியை சந்தோஷமா வச்சு பாத்துக்க, அதுதான் சங்கீதாவும் விரும்புவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவனுக்கு ஆறுதல் கூறிவிட்டு அந்த அறையிலிருந்து வெளியே வந்து விட்டான் சக்தி. மாலை அனைவரும் அலுவலகத்திலிருந்து வந்ததும் டீ போட்டு நால்வருக்கும் சூடாக கொண்டு வந்து கொடுத்த இசை சக்தியின் முகத்தையே ஆவலாய் பார்த்தாள். அவனும் அதை புரிந்து கொண்டான். டீ பருகி முடித்தவன் டீப்போ மீது கப்பை வைத்துவிட்டு அறைக்கு சென்றான். அவன் பின்னாலேயே அவளும் அறைக்கு வந்து விட்டாள். வந்தவுடன் குளிக்க செல்பவன் இசைக்காக காத்திருந்தான். அறைக்குள் வந்தவள், உங்க அண்ணன் கிட்ட பேசுனீங்களா? அவர் என்ன சொன்னாரு என்று கேட்டாள். எங்க பாரு இசை, நீ நினைக்கிற மாதிரி எங்க அண்ணன் எந்த தப்பும் செய்யல. இப்பவும் உன்னுடைய அக்காவை நினைச்சு உருகிட்டு தான் இருக்கான். ஆனந்தி அவன் கல்யாணம் செஞ்சுக்கிட்டானே தவிர அவளை முழுசா மனைவியா அவன் ஏத்துக்கவே இல்ல. சாரி, ஆனந்தி என் கூட படிச்சதால பழக்க தோஷத்துல அவ இவன்னு சொல்லிட்டேன். அப்புறம் ஏன் அண்ணிய கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்லி நீ யோசிக்கலாம். அண்ணன் கல்யாணமே வேண்டான்னு தான் சொல்லிட்டு இருந்தான். அது வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அதையும் தாண்டி அவன் ஆனந்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னா அப்பா அம்மா கிட்ட இருந்து தப்பிக்கதான்னு அப்பா அம்மா உட்பட வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஆனந்தியோட அவன் சந்தோஷமா இல்லைன்னு வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஆனந்தி மெதுவா அவனுடைய மனசை மாத்திடுவான்ற நம்பிக்கை எங்க எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அண்ணன் மனசுக்குள்ள இப்படி ஒரு வலி இருக்குது, காதல் இருக்குதுன்னு நீ சொல்லிதான் எனக்கே தெரியுது. அத அவன்கிட்ட கேட்கும் போது அவன் மறுக்கவும் இல்ல. இப்பவும் உன்னுடைய அக்காவை நினைச்சு அவன் துடியா துடிச்சிட்டு இருக்கான். முதல்ல அவர் என்ன சொன்னாருன்னு சொல்லுங்க, வேற எந்த விளக்கமும் எனக்கு தேவையில்லை.
கோபமாகவே கூறினாள் இசை. ரத்னவேல் கூறியதை அப்படியே சக்தி கூற, நான் என்ன காதுல பூ சுத்திட்டு உட்கார்ந்திருக்கேன்னு நினைச்சீங்களா? நீங்க சொல்ற இந்த விஷயத்த கேட்டா யாராவது நம்புவாங்களா? அவர் சொல்றதுல இருந்தே அவர்தான் குற்றவாளின்னு உங்களுக்கு தெரியலையா? அவன் பிறந்த நாளை கொண்டாட, அதுவும் ஃப்ரெண்டோட கொண்டாட ஏன் அக்காவை யூஸ் பண்ணியிருக்கான்? இவனை நான் சும்மா விடவே மாட்டேன். எங்க பாரு இசை, உனக்கு வந்த சந்தேகம் சரிதான். ஆனா இந்த விஷயத்த நான் வேற கோணத்துலதான் பாக்குறேன். ஏன்னா நான் என் அண்ணனை நம்புறேன். அதனால வேற ஒரு கோணத்துல சிந்திக்க என்னால முடியுது. ஆனா நீ உன் அக்காவோட கொலகாரனை தேடி அலையறதால, அதுவும் குற்றவாளி எங்க அண்ணன்ற முடிவோட ஒரு பாதையில போயிட்டு இருக்க. அந்த பாதையில இருந்து எத்தனை கிளை பாதைகள் போனாலும் நீ அது வழியா போக போறதில்ல. ஆனா என் அண்ணன் நிரபராதின்னு எனக்கு தெரியும் இல்ல, அதனால நான் எல்லா வழியிலும் யோசிப்பேன். ஓ, அப்படி என்ன யோசிச்சு வச்சிருக்கீங்க? அண்ணனோட ரூம்ல இருந்து வெளியே போன உன்னுடைய அக்கா ஒரு அரை மணி நேரம் இல்ல முக்கால் மணி நேரம் கழிச்சுதான் அண்ணனோட ரூமுக்கு திரும்பவும் வந்திருக்காங்க. அந்த இடைப்பட்ட நேரத்துல ஏதோ நடந்திருக்கு. அது என்னன்னு கண்டுபிடிச்சிட்டா என்னுடைய அண்ணன் நிரபராதின்னு உனக்கு புரியும். அப்படின்னா இந்த இடைப்பட்ட நேரத்துல என் அக்கா வேற எவனோ ஒருத்தனோட உல்லாசமா இருந்துட்டு வந்தான்னு நீங்க சொல்றீங்க. அவளை என்ன விபச்சாரின்னு நினைச்சீங்களா? இசை குரலை உயர்த்த, இசை தேவையில்லாம ரைஸ் ஆகாத, நான் அப்படி சொல்லவும் இல்ல. நீங்க சொன்னதுக்கு என்ன சார் அர்த்தம்? நாளைக்கு என்ன கூட நீங்க இப்படித்தானே பேசுவீங்க? கட்டாயத்தாலி கட்டுனது நீங்க. என் அக்காவை பத்தி தப்பா பேசுற நீங்க என்ன பத்தியும் யாராவது கேட்டா தப்பா தானே சொல்லுவீங்க? இசை அப்படி சொல்ல உனக்கு எனக்கு இடையில எதுவுமே இல்லையே. எதுவுமே இல்லதான். ஆனா ரொம்ப ஈஸியா உங்க அண்ணனுடைய காதலியான என் அக்காவை தப்பா சொல்ற நீங்க என்ன பத்தி சொல்ல மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? இங்க பாரு, என் மனைவி என் கூட வாழ்ந்தாலும் வாழாம போனாலும் அவளை பத்தி தப்பா பேசுற ஆம்பளை நான் இல்ல. உன்னை பத்தி வேற எவனாவது தப்பா பேசினா அவன் நாக்கை இழுத்து வச்சு அறுப்பேனே தவிர நான் உன்னை ஒரு நாளும் தப்பா நினைக்கவும் மாட்டேன். தப்பா ஒரு வார்த்தை மறந்தும் பேச மாட்டேன். என்னுடைய மனைவி தப்பானவ இல்லைன்னு எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அவளுடைய அக்கா மட்டும் தப்பானவங்களா எப்படி இருக்க முடியும்? அதுவும் இப்பவும் உருகி உருகி என்னுடைய அண்ணன் காதலிக்கிற ஒரு பொண்ணு கண்டிப்பா தப்பானவங்களா இருக்க முடியாது. உனக்கும் எனக்கும் என் அண்ணனுக்கும் தெரியாத ஏதோ ஒண்ணு இந்த விஷயத்துல இருக்கு. அவசரப்பட்டு நீ தேவையில்லாம எந்த முடிவையும் எடுத்து என் அண்ணனை பழி வாங்குறதா நினைச்சு என்ன பலியாக்கிடாத. எச்சரிப்பது போல் அவன் கூற அவள் மனம் அவனது வாதத்தை ஏற்க மறுத்தது. ஆனாலும் அவன் தன்னை மனைவியாக தான் நினைக்கிறான் என்பதை உளறியதை அவள் மனம் ரசிக்கவே செய்தது. அடுத்த வாரம் அவள் இங்கிருந்து சென்னை கிளம்புகிறாள். அங்கிருந்து நேராக சிவகாசி அல்லது புதுக்கோட்டை. அதன் பிறகு இந்த வீட்டிற்கு அவள் வரவேண்டிய அவசியமே இல்லை. அதற்கு முன்பு ரத்னவேலின் கதையை முடிக்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டாள். பகுதி பதினான்கு நிறைவடைந்தது. பகுதி பதினைந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.